வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் லக்கியுடன் கூடிய மூலாதார பிறப்பு தேதி எண்களின் சிறந்த பலன்கள், அது சார்ந்த பொருளாதார நிதி மற்றும் அவரவர் வாழ்க்கையில் உயர்வு தாழ்வுக்கு சொந்தம் உள்ள எண்களுக்கும் சொந்த அர்த்தம் உள்ளது என்பதை பற்றி விரிவாக நாம் பார்க்கலாம். எண்கள் மிகவும் முக்கியமானவை என்பதால் ஒருவரின் குணாதிசயங்கள், அவரது பழக்க வழக்கங்கள் மற்றும் சிந்தனை மற்றும் செயல்முறைகள் ஆகியவற்றின் கூடுதலாக ஒருவரின் விதியை நம்மால் படிக்க முடியும். எண்கணிதம் படிப்படியாக இழுவை பெற்றது. சோதிடத்தைப் போலவே எண்கணிதம் ஒரு கணிப்பு முறையாகும். ஒரு ஜாதகரின் எதிர்காலம் மற்றும் விஷயத்தை கணிக்க எண்களை பயன்படுத்துவதற்கான முறை முயற்சியே எண்கணிதம் என்பதை யாவரும் அறிந்தது. மே மாதத்தில் அதிர்ஷ்ட பிறப்பு மூலாதார எண்கள் என்று பார்க்கும்பொழுது உங்கள் பிறந்த தேதி ஒன்று பத்து பத்தொம்போது அல்லது இருபத்தி ஒன்று ஆக இருந்தால் உங்கள் பிறப்பு எண் ஒன்றாக இருக்கும். ஆக இந்த பிறப்பு எண் ஒன்றுக்கு சேர்ந்த மக்களுக்கு இந்த மே மாதம் நன்றாக வேலை செய்யும். வேலையில் உள்ள அனைவரும் உங்களை மதிப்பார்கள். உங்கள் பணி அங்கீகரிக்கப்படும். இந்த நேரத்தில் நீங்கள் அதிர்ஷ்டசாலியாக இருப்பீர்கள். இது நீங்கள் முயற்சிக்கும் எல்லாவற்றிலும் வெற்றி பெற உதவும். உங்கள் தகவல் தொடர்பு பாணி அமைதியாகவும் பயனுள்ளதாகவும் இருக்கும். உங்கள் உறவினர்கள் மற்றும் நண்பர்களால் நீங்கள் இன்னும் விரும்பப்படுவீர்கள். சொந்த வியாபாரம் செய்பவர்கள் முன்னேற்றம் காண்பார்கள். பொதுவாக இந்த மாதம் நீங்கள் வியாபாரத்தில் சிறப்பாக செயல்பட்டு நலமுடன் முன்னேற்றத்தை அடைவீர்கள். இந்த மாதம் இளைஞர்கள் மற்றும் உங்கள் சக ஊழியர்களிடமிருந்து வலுவான ஆதரவை பெற்று நலமுடன் வாழ்வீர்கள். இருப்பினும் கூட தேவையற்ற பிடிவாதம் அல்லது மற்றவர்களால் ஏமாற்றப்படுவதை தவிர்ப்பதற்கு தாங்கள் மிகவும் முக்கியமாக எச்சரிக்கையுடனும் கவனமாகவும் தங்கள் பணிகளிலும் சூழல்களிலும் நடைமுறையிலும் இருக்க வேண்டும் என்று கூறிக்கொள்கிறேன். அடுத்து பிறப்பு எண் மூலாதார எண் என்பது இரண்டாக இருக்கிறது. நீங்கள் ஏதேனும் இரண்டு பதினொன்று இருபது அல்லது இருபத்தி ஒன்பதாம் தேதியில் பிறந்திருந்தால் உங்களுடைய பிறந்த மூலாதார எண் இரண்டாக இருக்கும். இதனால் உங்கள் அதிர்ஷ்டம் இந்த மாதம் அதிகமாக இருக்கிறது. எனவே இந்த மாதம் பெரும்பாலான தலைப்புகளில் நீங்கள் நன்றாக செயல்படுவதை காணலாம். நீங்கள் மிகவும் வெற்றிகரமாக இந்த மாதத்தில் இருப்பீர்கள். குறிப்பாக நீங்கள் எழுத்து, கலை அல்லது கட்டிடக்கலை போன்ற படைப்பு துறையில் பணிபுரிந்தால் இந்த மாதம் உங்களுக்கு பல மகிழ்ச்சியான விருப்பங்களும் சூழ்நிலைகளும் சந்தர்ப்பங்களும் உருவாகி உங்களை மகிழ்ச்சி கடலில் ஆழ்த்தும். நீங்கள் ஒரு நாள் இரவை ஏற்பாடு செய்யலாம் அல்லது நண்பருடன் ஒன்று கூடி அற்புதமான நேரத்தை மகிழ்ச்சியுடன் நீங்கள் அனுபவிக்கலாம். அதே நேரத்தில் இருப்பினும் இந்த நேரத்தில் மற்றவர்களுடன் பேசும்போது சற்று எச்சரிக்கையாக நீங்கள் இருக்க வேண்டும். காரணம், உங்கள் தொனி கடுமையாக சூழ்நிலை சார்ந்து மாறும். இந்த கட்டத்தில் நீங்கள் உண்மையிலேயே நாகரிகமாகவும் கண்ணியமாகவும் செயல்பட வேண்டும் என்று உங்களுக்கு அறிவுறுத்தப்படுகிறது. அடுத்து நீங்கள் மூணு பன்னெண்டு இருபத்தி ஒன்று அல்லது முப்பதாம் தேதியில் பிறந்திருந்தால் உங்களுடைய பிறப்பு எண் தேதி என்பது மூன்றாக இருக்கும். இந்த நேரத்தில் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தின் முழு உதவியும் உங்கள் பக்கம் இருக்கிறது. இதன் விளைவாக நீங்கள் செய்யும் எல்லாவற்றிலும் காரியங்கள் எல்லாவற்றிலும் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். நீங்கள் உங்கள் குறிக்கோளில் உறுதியாக இருந்தால் நீங்கள் சிறந்த முடிவுகளை அடைய முடியும். இந்த நேரத்தில் அரசு வேலைக்கான பயிற்சி பெற்றவர்கள் வெற்றி பெற்று சிறப்பாக அரசு பதவியில் அமரக்கூடிய சூழலும் இருக்கிறது. மற்றும் ஆன்மீகம், வேலைவாய்ப்பு, மதம் சம்பந்தமான விஷயங்கள் இந்த நேரத்தில் சிறப்பாக நடக்கும். உங்களுக்கு நீங்கள் என்ன முடிவெடுத்தாலும் அனைத்து விருப்பங்களையும் முழுமையாக பரிசீலித்து புத்திசாலித்தனமாக தங்கள் முடிவுகளை நீங்கள் எடுப்பீர்கள். மறுபுறம் ஒருவரை கண்மூடித்தனமாக நம்புவதும் உங்களுக்கு பொருத்தமானதாக இருக்காது என்பதை உணர்ந்து செயல்பட வேண்டும். எந்த ஒரு துறையிலும் எந்த நடவடிக்கையும் எடுப்பதற்கு முன் குறிப்பிடத்தக்க சிந்தனை, பரிசீலனை தேவைப்படுகிறது என்பதை உணர வேண்டும். இந்த வழியில் தொடர்வது குறிப்பிடத்தக்க மற்றும் சாதகமான விளைவுகளையும் பலன்களையும் ஆதாயத்தை அடைந்து மகிழ்ச்சியுடன் நீங்கள் வாழ்வீர்கள். அடுத்து நீங்கள் ஏதேனும் ஏழு, பதினாறு மற்றும் இருபத்தஞ்சாம் தேதியில் பிறந்திருந்தால் உங்களுடைய பிறப்பு எண் தேதி என்பது ஏழாக இருக்கும். உங்களுக்கு இந்த மே மாதம் மிகவும் நன்றாக இருக்கும். நீங்கள் முன்பு பங்கு சந்தையிலோ அல்லது வேறு இடத்திலோ முதலீடு செய்திருந்தால் இந்த காலத்தில் நல்ல லாபத்தை பெறுவீர்கள். இதன் விளைவாக உங்கள் நிதி நிலைமை மேம்படும். தொழில் ரீதியாக விரைவாக முன்னேறி உங்கள் நோக்கங்களை நீங்கள் நிறைவேற்றி மகிழ்வீர்கள். நிர்வாகம் தொடர்பான விஷயங்களில் இந்த மாதம் நீங்கள் நிறைய வெற்றிகளை அடைய முடியும். இருப்பினும் இந்த நேரத்தில் நீங்கள் எதையும் விரைவாக செய்தால் அதை பற்றி மிகவும் மகிழ்ச்சி அடையாமல் இருக்க முயற்சி செய்யுங்கள். அந்த விரைவாக செய்யும் ஒவ்வொரு வேலையிலும் சற்று கவனமும் எச்சரிக்கையுடன் நீங்கள் செயல்பட வேண்டும். நீங்கள் ஒருவரை ஒருவர் மதித்து உங்கள் தாய் மற்றும் மனைவியுடன் அற்புதமான உறவை நீங்கள் பேணுவீர்கள். முன்பு இருந்த எந்த ஒரு சண்டையையும் இந்த நேரத்தில் உங்களுக்கு இந்த மாதத்தில் யாவும் முடிவுக்கு வரும். ஆக்கபூர்வமான உங்கள் மனநிலை இருந்தால் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக செயல்பட்டு வாழ்வில் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். முடிந்தவரை எண் ஏழுக்குரியவர்கள் மனதில் ஆக்கப்பூர்வமான சூழ்நிலை சார்ந்து இருக்க வேண்டும் என்றை கூறிக்கொள்கிறேன். அடுத்து நீங்கள் ஏதேனும் ஒம்பது, பதினெட்டு அல்லது இருபத்தி ஏழாம் தேதி பிறந்திருந்தால் உங்களுடைய பிறப்பு எண் தேதி என்பது ஒன்பதாகும். இதனால் உங்களுக்கு சிறப்பான மே மாதமாக இந்த மாதம் இருப்பது போல் தெரிகிறது. இந்த நேரத்தில் நீங்கள் வேலையில் வியக்கத்தக்க வகையில் செயல்படுவீர்கள். வித்தியாசமான மற்றும் தனித்துவமான ஒன்றை முயற்சிக்க வேண்டும் என்ற உங்களின் உந்துதல் அதிகரிக்கும். அப்படி செய்தால் இந்த மாதம் புதிதாக புதிதாக புதிய முயற்சி செய்வதில் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். இந்த மாதத்தின் சிறப்பு என்னவென்றால் இது உங்கள் தனிப்பட்ட மற்றும் தொழில் வாழ்க்கையை சமநிலைப்படுத்த அதிக சக்தியை உங்களுக்கு வழங்குகிறது. நீங்கள் வெற்றி பெறுவது மட்டுமல்ல, இத்தகைய சூழ்நிலையில் உங்கள் பணியிடத்திற்கு ஒரு புதிய கவனம் மற்றும் திசையை முழுமையாக நீங்கள் கட்டியெழுப்பலாம். அதற்கு உண்டான வழிமுறைகள் இருக்கின்றன. அதே நேரத்தில் உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையில் ஆரோக்கியமான சமநிலையும் நீங்கள் வெற்றிகரமான வெற்றிகரமாக பராமரிக்க முடியும். இந்த நேரத்தில் தங்களின் பொருளாதார சூழ்நிலையும் சிறப்பாக உயர்வில் இருக்கும். கூடுதலாக இந்த மாதம் ஒரு புதிய முதலீட்டு வாய்ப்பை நீங்கள் கண்டறியலாம். சொத்து சுகம் வாங்கலாம். வண்டி வாகனம் வாகனங்கள் வாங்கக்கூடிய சூழலும் இருக்கிறது. இந்த ஆண்டு இந்த மாத குடும்ப விஷயங்களில் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள் என்று இறுதியாக கூறிக்கொள்கிறேன். இந்த பதிவை நீங்கள் விரும்பி இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அப்படி இருந்தால் நீங்கள் இதை உங்கள் நலம் விரும்பிகளுடன் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நாம் முன்னோர்களை மனமோந்து போற்றுவோம். இந்த பதிவை லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து மற்றவருக்கும் பகிரும் அன்புகள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திடகாத்திர ஆயுள் ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தன தானிய ஐஸ்வர்யனை பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகிறேன். வணக்கம், நன்றி.